ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் டென்லேருந்து ஈவினிங் ஃபோர் வரைக்கும் ஒர்க் பண்ணாவே போதும். உங்களுக்கு வீக்லி அஞ்சு நாள் மட்டும்தான் ஒர்க் இருக்கும். சாட்டர்டே சண்டே வந்து கன்ஃபார்ம் லீவாக தான் இருக்கும். இதுக்கு நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமே வந்து எழுத தேவையில்லை. இந்த ஜாபுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய டிஎன்இபி ஆஃபீஸில் டேரெக்டாக ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஜாப் தான். ஸோ இந்த ஜாப் வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, அந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் பார்த்தலாம்.
இந்த ஜாபோட லிங்க் நம்ம சேனல் பயோவில் இருக்கும். இந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வரக்கூடிய இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
டிஎஸ் ஜீரோ ஒன் த்ரீ அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த போஸ்ட் வரும். இதை ஓப்பன் பண்ணிக்கங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதை பற்றிய ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டிஎன்பிடிசிஎல்லிருந்து, அதாவது தமிழ்நாடு இபி ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு ஜாப் தான். ஸோ ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சென்னை தமிழ்நாட்டில் இருக்குது. ஜாப் ரோல் பார்த்தீங்க அப்படின்னா ஏசிஎஸ், எஃப்சிஎஸ் அல்லது சிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ஜாபில் வந்து இருக்குது. இந்த ஜாபுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா ஏசிஎஸ்க்கு வந்து ஒன் லேக் பர் மந்த்தாக இருக்கும். சிஎஸ்க்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பர் மந்த்தாக இருக்கும். ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணிய ஒரு ஜாப்பு தான். இதில் பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு லீவ்ஸ் நிறையா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சேலரியும் வந்து அதிகமாக இருக்கும். முக்கியமாக இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு தான். ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவுமே ஈஸி. இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் லிங்க் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். இதை ஒரு டைம் வந்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இங்கே இருக்க பார்த்தீங்களா ஒரு அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் ஸ்பீட் போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ தான் ரொம்பவுமே சிம்பிளான ப்ராசஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Subscribe for more videos. Thank you.